கார்த்திகை தீபம் விளக்கேற்றும் முறை. திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பின்னரே அனைத்து வீடுகளிலும் தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். திருவண்ணாமலை அருணாச்சல மலை மீது ஏற்றப்படும் மகா தீப ஒளியை நேரில் காண்பதை பாக்கியமாக பலர் கருதுகிறார்கள். திருக்கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் அதிகாலையிலேயே அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்குள் பரணி தீபம் ஏற்றப்படும். பின்னர் மாலையில் மகா தீபம் ஏற்றப்படும். கார்த்திகை தீபம் ஏற்ற புதிய அகல் விளக்குகள் தான் பயன்படுத்த வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்களிடம் ஏற்கனவே பயன்படுத்திய விளக்குகள் இருந்தால் அதையே பயன்படுத்தலாம். அதில் ஏதேனும் பழுதடைந்திருந்தால், உடைந்திருந்தால் அதை ஒதுக்கிவிடுவது நல்லது. பழைய விளக்குகளை பயன்படுத்துவது தவறல்ல. அதே சமயம் தலைவாசலில் வைப்பதற்காக 2 புதிய விளக்குகளை பயன்படுத்துவது நல்லது. புதிதாக 5 முதல் 10 விளக்குகள் வாங்கி அதோடு பழைய விளக்குகளையும் சேர்த்து விளக்கேற்றலாம். முதல் நாளே அனைத்து விளக்குகளையும் தண்ணீரில் நனைத்து நன்றாக காய வைத்து அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். தீபத்தை ஏற்ற நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துவதுதான் சிறந்தது. கடைகளில் விற்கப்படும் மெழுகு விளக்குகளை பயன்படுத்துதல் கூடாது. முதலில் வாசல், நிலைவாசலில் விளக்கு ஏற்றிவிட்டு அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டுக்குள் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். வீட்டுக்குள் ஏற்றிய விளக்கை வெளியில் எடுத்து செல்லக்கூடாது. படுக்கையறை, சமையலறை, கழிவறை என அனைத்து இடங்களிலும் விளக்கேற்ற வேண்டும். வீடு முழுவதும் விளக்கேற்ற வேண்டும். எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு உள்ளது. குறைந்தது 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். 21 விளக்குகள் ஏற்றுவது நல்லது. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விளக்குகளை ஏற்றுவது அவசியம். கார்த்திகை தீப திருநாளன்று 27 விளக்குகள் கட்டாயம் ஏற்றப்பட வேண்டும். ஏனெனில் 27 என்பது 27 நட்சத்திரங்களை குறிக்கிறதாம். ஒருவேளை உங்களால் 27 விளக்குகள் வைக்க முடியவில்லை என்றால் 9 விளக்குகள் ஏற்றலாம். குறைந்தது 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சம் எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். வாசலில் கோலத்தின் மீது தாம்பூலம் அல்லது மனைப்பலகை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். குத்துவிளக்கு பயன்படுத்தலாமா என்ற சந்தேகம் இருப்பவர்களுக்கு தாராளமாக 5 முக குத்துவிளக்கில் நெய் ஊற்றி 5 தீபங்களை ஏற்றிவிட்டு பூஜை அறை முன் அல்லது வெளிவாசல் முன் வைக்கலாம். 5 முக விளக்கு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து விளக்கேற்றவும். வாசலில் வைத்துள்ள குத்துவிளக்கு குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள் எரிந்தால் போதுமானது. பிறகு அதை வீட்டுக்குள் எடுத்து வைத்து விடலாம். வீட்டின் மற்ற இடங்களில் அல்லது அறைகளில் ஏற்றிய விளக்குகளை அடிக்கடி தூண்டிவிட்டு எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியமில்லை. முழுவதுமாக எரிந்து தானாக குளிரும் வரை விட்டுவிடலாம்.
எத்தனை நாட்கள் வீட்டில் தீபமேற்ற வேண்டும் என்ற சந்தேகம் இருப்பவர்கள் இதே முறையில் 3 நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்ற வேண்டும். 3 நாட்களும் 27 விளக்குகள் ஏற்ற முடியாவிட்டால் முதல் நாளில் மட்டுமாவது 27 விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டும். அடுத்தடுத்த நாட்களில் வாசலில் 5, பூஜை அறையில் 5 என்ற எண்ணிக்கையில் விளக்கேற்றலாம். கார்த்திகை தீபம் அன்று கிழக்கு திசையில் விளக்கு ஏற்றினால் கஷ்டங்கள் நீங்கும். மேற்கு திசையில் விளக்கேற்றினால் கடன் தொல்லை நீங்கும். வடக்கு திசையில் விளக்கேற்றினால் திருமண தடை நீங்கும். கார்த்திகை தீபத்தன்று தெற்கு திசை நோக்கி மட்டும் விளக்கேற்றவே கூடாது, அது மிகவும் தவறு. கார்த்திகை தீபத்தன்று ஒரு முக தீபம் ஏற்றினால் நீங்கள் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இரண்டு முக தீபம் ஏற்றினால் உங்கள் குடும்பத்தில் நன்மைகள் பல கிடைக்கும். மூன்று முக தீபம் ஏற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான்கு முக தீபம் ஏற்றினால் உங்களுக்கு செல்வம் பெருகும். ஐந்து முக தீபம் ஏற்றினால் சகல நன்மைகள் கிடைக்கும்.